இதா இது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறீங்கன்னா, நைட்டு கரெக்டாக 9 மணி ஆயிடுச்சு.
பரோட்டா நிலா சோறு திங்க போறோம்.
பரோட்டா நிலா சார் வாங்க என்ன இருந்தாலும் கொஞ்சம் வேண்டாம், நிலா பரோட்டா சாப்பிட
பரோட்டா நிலா சோறு இல்லை, நிலா பரோட்டா.
ஆ, நிலா பரோட்டா.
போகிறோம். வேண்டா, நீ கொட்டிடுவ, கொண்டா அம்மா ஊத்துட்டாங்க.
பரோட்டா நிலா. யாரு
எனக்கு நிலா மணியா இருக்கு பரோட்டா.
பார்த்தீங்கன்னா கரெக்டாக 5:30 மணிக்கு போன கரண்ட், ஒரு 5 மணிக்கு போன கரண்ட் இன்ன வர வரல, 9 மணி ஆயிட்டு.
பசியில வெரிசாவே திங்க ஆரம்பிச்சு. இவ்வளவு நேரமும் பசியில.
நல்லா பாருங்க எங்க ஏரியா எப்படி இருட்டா குடோன் மாதிரி இருக்குன்னு அந்த அளவுக்கு. அதனால வந்து ஆமா நாங்க மாடிக்கு வந்துட்டோம், பால்கனில தான் உட்காந்துருக்கோம்.
அதுக்கு எதுக்குடா மூணு பேர் எடுக்கிறீங்க?
வீட்டுல சாப்பாடு மீன் குழம்பெல்லாம் இருக்கு.
ரெண்டு பேர் லைட் அடிக்காங்க ஒரு ஆள்.
இருந்தாலும் இவங்க எல்லாரும் ஆசைப்பட்டு பரோட்டா கேட்டாங்க. அதனால சாயல்குடியில போய்
அடி இருங்கடா, சால்லாம் ஊத்த விடுங்கடா.
இங்க பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல எதுவும் ஹோட்டல் சாப்பாடு எதுவும் கிடைக்காது. பக்கத்துல ஒரு 6 கிலோமீட்டருக்கு மேல போகணும். சாயல்குடியில போய் பரோட்டா வாங்கிட்டு வந்திருக்காங்க. குட்டிஸ்களுக்கு சாப்பாடை கொடுத்துட்டு வேற என்ன நம்ம வாங்கிட்டு இருந்தோம்.
இந்தா
இந்தா எனக்கு தெரிஞ்சு உண்மையாவே நான்லாம் 8ஆம் கிளாஸ் போகும்போதே எங்க அம்மா ஒரு எக்ஸாம் பேடு கெஞ்சி கெஞ்சி வாங்கிட்டு இருந்தாங்க. அந்த எக்ஸாம் பேடை 10th வரை நான் வச்சிருந்தேன். அதுக்கு லைட்டா தேஞ்சு போனதுக்கு அடி விழுந்துச்சு. இவங்களுக்கு டேமுக்கு ஒரு எக்ஸாம் பேடு.
எனக்கு மிக்கி மவுஸ் தான் பிடிக்கும்.
என்னது வேற என்னது?
அப்புறம் டார்க் ஃபேண்டசி.
Dark fantasy biscuit.
நாங்க இது ஒண்ணே சாப்பிட்டுட்டு ஸ்கூல் கிளம்ப.
ஏ சரி சரி இங்க வாங்க.
அடே
இதை பிடிங்க, இங்க பிடிங்க, சால்னா பிடிங்க.
செல்லை
அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்?
இருங்க சுத்தி வாங்கிடுவேன், பிடிக்க மாட்டேங்க, இருங்க.
போடுதா
சரி ஆமா.
ம்
உங்க மொத்தம் வைக்க மாட்டேன்.
ம் இது இது இருக்கு இருக்கும்.
சீக்கிரத்தா போட்டி ஆரம்பிச்சுட்டாங்க. எனக்கு வேற பசி தாங்க முடியல.
4 பேரும் தான் சாப்பிட போறீங்க நீங்க.
நாலு பேர் ஒன்னா சாப்பிட்டா சண்டை வரவிருமா?
போட்டி வைக்கலாம்.
அம்மா நீங்க சண்டை வரவிராதீங்க, ஆளுக்கு ரெண்டு நீங்க வச்சு கொடுங்க.
சண்டை
சும்மா
நானும் சேர்ந்தா ஒரே மணி.
சும்மா தேவையில்லாம வம்பு இழுத்து விட்டுறாதீங்க.
கொடுங்க கொடுங்க.
வாங்க தருவோம்.
எனக்கு மட்டும் கொஞ்சமா.
இன்னொன்று இருக்கு. ம்
எனக்கும் கொஞ்சம் தாம்மா இருக்கு. அம்மா, எனக்கும் கொஞ்சம் தாம்மா இருக்கு.
ஆ சரி சரி.
அது ஆளுக்கு ஒன்று ஒன்று மட்டும் வச்சு விடு.
இதுக்கு தான் அதிகமா இருக்கு.
ம்
அம்மா, எனக்கு இன்னும் ரெண்டு தான் போடு.
விடு விடு,
அம்மா, இன்னும் எனக்கு ரெண்டு தாமா.
ஒன்று தான் தின்னுட்டு
சாப்பிட்டுக்கிறீங்க, சாப்பிட்டு. ஆ கொண்டாங்க கொண்டாங்க.
நானே பிச்சுக்கிறேன்.
உனக்கு நிறைய இருக்குடா.
சரி விடுங்க.
ஒண்ணு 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 இல்ல.
ம்
ஆனா எல்லாத்தையும் திங்கலைன்னு முட்டை கண்ணே
காட்டுங்க. ஆமாம் இங்கங்க ஏன்றாக்கு தான் கடைக்குட்டிக்கு தான் ஃபஸ்ட்டு தந்தான்.
கண்ணை நோண்டிடுவேன்.
கடைக்குட்டியா?
ம்
எல்லாருமே கடை குட்டிக்கு தானே.
ம்
குட்டி சாத்தா.
ம் ம் காட்டுங்க. இப்படி காட்டு தியோ.
என்னம்மா தியோக்கு மட்டும் கறி விழுகுது.
அது கறியாக
நிலா பரோட்டா சாப்பிட்றாங்க. நிலா காட்டி காட்டி சாப்பிடுங்க.
இதாங்க நிலா, சாப்பிடுங்க நிலா.
நிலாவா சாப்பிடும்? நீங்க நிலாவை காட்டி ஏமாத்துறிய, நிலாவுக்கு கொடுக்குற மாதிரி கொடுத்துக்கிட்டு.
நாங்கெல்லாம் நிலா சோறு சாப்பிட்டுருக்கோம். எப்படி தெரியுமா, எங்க வீட்டுல எல்லாம் தர மாட்டாங்க. எங்க ஏரியால நாங்க எல்லாரும் பிளான் பண்ணி அவங்கவுங்க வீட்டுல இருக்க சோறை கொண்டுட்டு போய்
10 வீடியோல சொல்லிட்டேம்மா, மறுபடியும்
சாப்பிடுவோம்.
அது என்ன சோறு?
ஆரம்பிச்சிடாதம்மா.
பொரிக்கஞ்சட்டி சோறு.
பொருக்கஞ்சட்டில போட்டு விரவி அந்த கேங்கில் யார் பெரியவங்க இருக்காங்களோ அவங்க உருண்டு பிடிச்சி தருவாங்க.
ஒவ்வொரு வீட்டுல இருந்து ஒவ்வொரு பொரிக்கஞ்சட்டி கொண்டு
விமா
டேஸ்டா இருக்கும் நிலாச்சோறு.
எப்படி இருக்கு பரோட்டா? எங்க பிள்ளைகளுக்கு பரோட்டான்றதே ஒரு பெரிய விஷயம். ஏன்னா மாசத்துல 2 வாரம் 3 வாரத்துல ஒரு நேரம் தான் ஆசைப்பட்டு கேட்பாங்க பரோட்டா.
ஆமா,
ஏன்னா சாமானிய கடையில் வாங்கி கொடுக்க மாட்டோம்.
அது வாங்கி கொடுக்க கூடாது, நல்லது இல்லைல்ல ஹோட்டல் சாப்பாடு. அதனால எப்பவாவது
என்னைக்காவது ஒரு நாள் ஆசைப்படுங்க, ஒரு சொண்டு துடிக்கும் ஏதாவது வீடியோ பார்த்துட்டு.
அப்பதான் அந்த ரீல்ஸ் பார்க்கும்போது எதுலையாவது புரோட்டா ரைஸ் கீஸை பார்த்தா அப்படியே அந்த சல்வா ஊத்திட்டு வருவாங்க.
வாங்க.
அப்ப மட்டும்தான் வாங்கி கொடுப்போம். என்ன என்ன எஸ்ஸா?
எஸ். ஆமா.
இது என்ன பக்கத்துல இருக்க தொட்டுக்கிறையா? ஆ
இந்த பிஸ்கட் எதுக்கு?
தொட்டுக்கிறையா பிஸ்கட்டு?
இந்த பிஸ்கட் எதுக்கு? இங்க இருக்குதான். நாளைக்கு ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸுக்கு என்னமா?
நான் ஸ்கூலுக்கு. அக்கா நானும்
ஒன்னே ஒன்று சாப்பிட்டு ஸ்கூலுக்கு வச்சிருக்கீங்க என்னம்மா? அவங்க அடங்காதவங்க தானம்மா, அவங்க அப்படித்தான்.
நீ ரொம்ப நேரமா அந்த சால்னாவை என்னத்தை பிணைஞ்சுக்கிட்டு இருக்க? அவுக்கமா இருக்க.
என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னு தெரியல, வரையும் மாட்டேங்குது.
கொண்டாடி தான் அந்த மாதிரி கட்டினா எப்படி அவுக்க முடியும்?
ஃபுல்லா வச்சுருந்தா தூக்கவே முடியல.
உங்களுக்கு வாரத்துல இருந்தே பெரிய விஷயம். எவன் புள்ள இருந்தாலும் நல்ல மரியாதை.
மரிதாசுக்கு தான் இந்த கிளி.
நாங்க
மரிதாஸ்
எனக்கும் தண்ணி. ஸ்கூலு போயிட்டு வந்து வீட்டுக்குள்ள வந்தோடனே ரப்பர் பட்டை கழட்டி போட்டு பேய் மாதிரி இருக்காளுங்க அக்காள் தங்கச்சி. மண்டோதரி மாதிரியா.
லப்பரோட லப்பர் போட்டிருந்தாயா?
இந்தா இந்தா குடிங்க.
ஏன்டா லப்பர் போட்டுருந்துச்சு?
ஆ சியான்றா வந்தா பட்ட தலையா தான் இருக்கு.
அத்தை வீட்டுல கலத்திட்டு தலை
அதான்
ம் அத்தை வீட்டை கொடுத்துட்டு வந்துட்டிய.
அத்தை கொடுத்துட்டு வந்திருக்கு.
அத்தை வீட்டுல ரப்பர் பேண்டை கொடுத்தா அப்ப இங்க தலை ஊத்துறேன்.
அவ நாளைக்கு சால
எக்ஸாம் பேடு வந்து சாப்பிட்றதுக்கா இல்லை எக்ஸாம் எழுதுறதுக்கா?
எக்ஸாம் எழுதுறதுக்கு.
நீங்க என்ன எழுதுவீங்க?
உங்களுக்கு என்ன எக்ஸாம் இருக்கு
நீங்க
தெரியலையா?
உங்களுக்கு 2 நாள் லீவு, அடுத்த நாள் லீவு.
என்னைக்கு லீவு உங்களுக்கு? உங்களுக்கு பாதி நாள் லீவு தானே இருக்கு, எப்போ பார்த்தாலும் லீவு தான் சொல்றீங்க.
வாரத்துல 5 நாள் 4 நாள் லீவுல தானே இருக்கு. நீ சைனா
எங்களுக்கு 11 எக்ஸாம், எங்களுக்கு எப்பயாச்சும் 4 எக்ஸாம் 5 எக்ஸாம்
பாப்பாக்கு 4 இல்லை 7.
7 எக்ஸாமா?
ம்
படம் வரைகிறது, படம் வரைஞ்ச படத்தை அழிக்கிறது, அழிச்ச படத்தை வரைகிறது தான் உங்க
ஒண்ணு
கலர் கேச்சு வேணும் எனக்கு.
எக்ஸாமு. ஆரம்பிச்சிட்டான்டா
நாளைக்கு டிராயிங் எக்ஸாம் கலர்.
சூப்பரு, இதைத்தான்
ஆரம்பிச்சிட்டான்டா.
மண்டே நான் மறந்துட்டேன்.
எதிர்பார்த்தேன். அப்புறம்
நாளைக்கு டிராயிங் எக்ஸாம், கம்ப்யூட்டர் எக்ஸாம்.
ஒவ்வொரு டைம் பரீட்சையோட ஒவ்வொரு டைம்லையும் எக்ஸாம் பேடு ஸ்கெட்சு வாங்கி கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
யார் தீயா வரேன்?
என்ன ஸ்கூல்ல என்ன என்ன மறந்துட்டேன்டா.
கலர்
பத்திரமா வைக்கணும். அப்படியே புதுசா வாங்கியிருக்குன்னு சொல்லிட்டு கண்ணை உருட்டிட்டு அதை 4 நாளைக்கு வச்சு தேய்ச்சிக்கிட்டே திரிஞ்சா.
ஆனா பரோட்டா மட்டும் மிச்சம் வச்சினைவேன் இவி.
ம்.
தண்ணி மட்டும்தான் நான் குடிப்பான் வாழ்க்கையில.
சாம்பார் ஊத்துவா.
ஏன் அவங்க டீச்சரே ஃபோன் பண்ணி சொன்னாங்க, அவன் சோறு மாத்திர மாதிரி போடுறான் அப்படின்னு, அள்ளி போட்டு தண்ணியை ஊத்துறான் அப்படின்னு.
என்னடா வேப்பம் இருந்துச்சு.
டேய் புட்டு பாயாசம் உரைக்குன்னு சொல்லி தண்ணி குடிக்கிறவன்.
ஆமா, புட்டு பாயசம் உரைக்கும் சொல்லி தண்ணி கேட்டான் அவன் ஒரு காலத்துல.
அந்த புட்டு பாயசம் அரைக்கும், பிரியாணி மட்டும் இனிக்கும்.
தேங்காய் பால், தேங்காய் பால் குழம்பு.
இது எவ்வளவு பெரிய கொடுமை அது, குட்டி புட்டு பாயாசம்.
அப்ப முழிச்சான் பாரு ஒரு திருட்டு மொழி. எனக்கு அது நல்ல ஞாபகம் இருக்கு.
உரைக்கு தண்ணி
இல்ல, உரைக்குதுன்னு சொல்லிட்டு என்னடா உரைக்குது? மறந்துட்டேன்.
டைலாக்
சொல்றது மறந்துட்டேன்.
அது எப்படி தெரியுமா இல்லையா, உரைக்குன்னு சொல்றத அவன் ஒரு ஆயுதமா பயன்படுத்தி என்கிட்ட தப்பிச்சிருந்திருக்கான் சாப்பாடு ஊட்டும் போதெல்லாம். நான் வேற பிள்ளைக்கு உரைக்குது போலன்னு விட்டு விட்டு வச்சுட்டேன். கடைசியா புட்டு பாயசம் சாப்பிட்டு உரைக்குன்னு சொன்னான்ல, அதுல இருந்து விடுறது கிடையாது, உரைச்சா தின்றா அப்படின்னு போயிடுறது.
ஏங்க, நான் தெரியாம இப்படி படக்குன்னு படக்குன்னு பேசுனா அதனால அப்படி வாய்க்குள்ள வந்துட்டேன்.
தெரியாம படக்குன்னு பேசி அடைக்கிறதுக்கு உரைக்குன்னு சொல்லிட்டாரம்மா.
அடக்கி
அதெல்லாம் இல்லாம இவன் மாத்தி பேசுறான் அவன். அதுவே நடந்து 3 வருஷம் இருக்கணுமா?
டேய்
அப்படியே நடந்து
அவளே நான் இப்ப போன வருஷம் நடந்ததான் சரியான ஆளிய. புட்டு பாயசம் லாஸ்டா எப்போ வச்ச? அந்த வீட்டுல இருக்கும்போது.
ஏய், 3 வருஷம்லாம் இருக்காதியா?
4-5 மாசம் ஆச்சு.
இந்த வருஷம்தான்.
நம்ம சேனல் கூட நான் ஆரம்பிக்கிறப்போ அதுக்கப்புறம் சேனலே ஆரம்பிச்சேன்.
அட ஏ லூசு, இந்த வீடியோ போட்டுப்போம் பாரு. அந்தோணி அலப்பறையில இப்ப இந்த வருஷத்துல போட்டுப்போம் பாரு அந்த வீடியோ.
அவன் அதுக்கு முன்னாடியும் உரைக்குன்னு சொன்னான், மறுபடியும் உரைக்குன்னு சொன்னான்.
அந்த வீடியோ தாங்க.
அந்த உரைக்குன்னு சொன்னதப்போ நான் சேனல் கூட இல்ல.
ஏய் ஏ புட்டு பாயாசம் வீடியோ போட்டியே.
அது புட்டு பாயசம் வீடியோ போட்டிருப்போம் அடுத்து.
சரி சரி, அப்பாவுக்கு ஒரு வாய் யாரெல்லாம் விட்றா, அம்மாவுக்கு ஒரு வாய் யாரெல்லாம் விட்றா.
ஆனா அவன் சொன்னப்போ
இந்த வச்சுட்டான் பாரு, இந்த வச்சுட்டான் பாரு, இதுதான் வேலை. டேய் இப்ப எதுக்கு தோசையா?
தோசை.
அந்த பக்கம் தோசை தோசை சாப்பிடுங்க.
ஏன் ஒரு அது தின்னு
தோசை சித்தப்பா பாவம்.
ஒரு தோசை
ஒண்ணுதான் அவனே வச்சிருக்கான். அவன் பரோட்டா சாப்பிடக்கூடாது.
ஆமா
இப்ப பாதி.
பல நாளா பட்டியா கிடந்து இப்ப தானே சாப்பிட்றான்.
ஆமா, நம்மளாம் சாப்பிடறத பார்த்துட்டு நாக்கு வடிச்சிட்டு இருந்தான் முன்னாடியே.
டேய் டேய் பிச்சு தின்னு.
நல்லா இருக்கு.
சரி நீங்க சாப்பிடுங்க உட்காந்து. செஸ்கினே நம்மளுக்கு சாப்பிடுவோம். சோத்தை கொண்டு வந்து குழம்பு இருக்கு, நாங்கெல்லாம் சாப்பிட போறோம், அவ்வளவுதான்.
எனக்கு தோசை
இவங்கெல்லாம் சாப்பிட்றத பார்த்தா எனக்கு லைட்டா பசி எடுக்குது.
குருவா.
ஏன்னா காலையில குடிச்ச கஞ்சி இன்னுமே சாப்பிடல, இனிமேதான் சாப்பிடணும்.
என்னடா தின்ட்டாரே வைலாண்டா வை.
பாய் சொல்லுங்க எல்லாருக்கும்.
எல்லாரும் பாய் சொல்லுங்க.
பாய், குட் நைட் சொல்லிருங்க.
Good night. ஒரே.